Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நிரூபித்து காட்டும் கர்த்தர். ஆதார வசனம் யோபு 42 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிவேன். அதிசயங்களை காண்பவர்களே, அவர் செய்ய நினைத்ததுதான் நடக்கும், அவர் சித்தத்தின்படிதான் செய்வார். யோபு 23:13 வசனம் சொல்கிறது, அவரோ வென்றால் ஒரே மனதாயிருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்வார். என்ன ஒரே மனது? உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி முடிக்கிற வரை அவர் மாறுவதே இல்லை. அதே ஒரே மனது. அவர் ஏதும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அவர் முடிவு எடுத்துவிட்டு மனம் மாறுவதில்லை. நம்மை பார்த்தோ, நம் திறமையை பார்த்தோ, நம்முடைய பக்தியை பார்த்தோ அவர் முடிவெடுக்கவில்லை, கொடுக்கவில்லை வாக்கு. அவருடைய அனாதி தீர்மானம். நம்மை கொண்டு என்ன செய்ய வேண்டும், நமக்கு என்ன செய்ய வேண்டும், நம்முள்ளே என்ன செய்ய வேண்டும், எப்படி மாற்ற வேண்டும், சாட்சியாக நிறுத்த வேண்டும். ஏனால் தீர்மானித்த தேவன், நாம் பிறக்கும் முன்னே தீர்மானித்த தேவன் நம்மை அவர் திட்டத்திற்கு சித்தத்திற்கு திருப்புகிறார். நம்முடைய வைராக்கியமான ஜெபம், அளவில்லாத கண்ணீர் அவர் திட்டத்தை மாற்றுவதில்லை. நாம் சோர்ந்து போகும்போது, தனிமையாய் நிற்கிறேனே, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று அழும்போது தம்மை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். அவர் இரக்கமுள்ள தகப்பன், வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல. நான் இருக்கிறேன் மகனே மகளே, இப்படி ஜெபம் பண்ணு, இப்படி நான் செய்ய போகிறேன் என்று கோடிட்டு காட்டுகிறார். ஆவியானவர் அதற்காகத்தான் நமக்குள்ளே இருக்கிறார். ஆவியானவர் பிதாவின் சித்தம் அறிந்தவர். என்ன செய்ய போகிறார் என்பது அவருக்குத்தான் தெரியும். முழு ப்ளூ பிரிண்டை நமக்கு தருவதில்லை. இதுவரை நடத்தி வந்ததை பார் என்று நினைப்பூட்டுகிறார். நம்மை பலப்படுத்துகிறார், நிலை நிறுத்துகிறார். இதெல்லாம் ஆவியானவர் நமக்குள்ளே செய்து கொண்டிருக்கிறார், தினமும் செய்து கொண்டிருக்கிறார். அதான் சூழ்நிலையில கொடுத்து கொடுத்து நம்மளை உருவாக்குகிறார். உரசி உரசி நம்மளை பொன்னாக விளங்க செய்கிறார். அவருடைய திட்டத்தில் எல்லாம் இருக்கிறது. அப்பா உங்க சித்தம் போல் செய்யுங்கப்பா என்று முழு மனதோடு சொல்லி அதிலே நிலை நிறுத்தும் வரை அவர் ஓய்வதில்லை. நம்மை மாற்றுவதில் அவர் ஓய்வதில்லை. வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார். சங்கீதம் 135:6. ஏன் அவர் சர்வாதிகாரியா? இல்லவே இல்லை. நமக்கு வேண்டியவைகளை நமக்கு திட்டமிட தெரியாது, முடியாது. ஏனென்றால் வருங்காலத்தை பற்றி நமக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. தெரிந்தவர் அறிந்தவர் திட்டமிடுகிறார், செய்து முடிக்கிறார். ஏன் இவ்வளவையும் செய்கிறார் என்றால் தான் வல்லமையுள்ளவர். நம்மை அழைத்து விட்டார், முன்குறித்து விட்டார், தம்முடைய ரத்தத்தினால் கழுவி விட்டார், உடன்படிக்கை சேர்த்து கொண்டு விட்டார், நம்மை பொறுப்பெடுத்து கொண்டார். அதை நிரூபிக்க வேண்டும். தான் உண்மை உள்ளவர் என்பதை நிரூபிக்க வேண்டும். நம்மை உருவாக்குற அவர்தான் என்பதை நிரூபிக்க வேண்டும். தம்மை பாதுகாப்பதற்காக நம்மோடவே இருக்கிறார் என்பதை நிரூபிக்க வேண்டும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதில் அவர் தவறுவதே இல்லை.
எல்லாவற்றையும் நிரூபிக்கவே இப்படி செய்கிறார். யோசுவா சகல இஸ்ரவேலர் எல்லாருக்கும் முன்பாக அறிக்கை செய்கிறார். இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியே போகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக சொன்ன நல் வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. அவைகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேறிற்று. அவைகள் ஒரு வார்த்தையும் தவறி போகவே இல்லை. யோசுவா 23:14. அவர் திட்டமிடுகிறது அற்பமாய் அல்லங்க, மிக உயர்ந்த திட்டம். அவருடைய பிள்ளை அல்லவா நாம், அதுக்கு தான் திட்டமிடுவார் அவர். பூமிக்கு வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படி உயர்ந்த திட்டங்கள் அன்று நிறைவேற்றினவர், சாட்சியாக எழுதி வைத்தவர் இன்றும் உங்கள் வாழ்வை நிறைவேற்றுவார். நீங்கள் உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் முன்னாடி ஒரு நாள் சாட்சியாய் சொல்லுவீர்கள், இது நிறைவேறியே தீரும். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் ஆகாருக்கு தண்ணீர் துறவை காட்டினார். இஸ்மவேலை எப்படி ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்பதையும் சொன்னார். ஆகாரன் அவளுடைய மகளா? அவளை தேடுகிறவளா? இல்லையே. இன்று உங்களுக்கு எனக்கும் தெரியும். என்ன தெரியும்? ஆகாரு கொடுத்த வாக்குகள், அவர்களெல்லாம் பிரபுக்களாக இருக்கிறார்கள். பூமியில் உள்ள சாரத்தினால் எண்ணெயினால் செல்வம் கொளித்து கொண்டிருக்கிறார்கள். இரவும் பகலும் அவரையே நம்பி அவரையே பார்த்து கொண்டிருக்கும். நமக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? கட்டாயம் செய்வார். சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். இப்படி தம்மை நிரூபித்து காட்ட அவர் சகலத்தையும் செய்கிறார். கொடுத்த வாக்கை நிரூபித்து காட்டுவதற்காக செய்கிறார். எங்கேயோ இருந்தல்ல, உங்க கூடவே இருந்து. அடுத்து நம்மை நல்வழிப்படுத்தி சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிறார். நம்மை நல்வழிப்படுத்தாமல், அவருடைய சித்தத்துக்கு நேராக திருப்பாமல், ஸ்திரப்படுத்தாமல், சீர்படுத்தாமல் அவர் எதையும் செய்வதில்லை. இதை பண்ணினால் கையில் கொடுத்தால் வைத்து பிழைப்பாளா என்பது வேண்டுமல்லவா? ரோமர் 8:28 வாசியுங்கள். நமக்கென்று வாக்கு கொடுத்து விட்டார். அதை அடைய, அதை வைத்து பாதுகாக்க நம்மிடம் எந்த நன்மையும் இல்லை என்றால் நம்மை முதலில் நல்வழிப்படுத்தி தகுதியாக்கி பின் நிறைவேற்றுகிறார். சகலத்தையும் செய்ய வல்லவர்தான். அதே சமயத்தில் எதிரி நம்மை அழிக்க நினைத்து போட்ட அத்தனை திட்டங்களையும் ஒன்று கூட வாய்க்காமல் செய்கிறவரும் அவர்தான். நமக்கு வாக்கு கொடுத்து விட்டார், அது எதிரிக்கு தெரியும். நம்மை உள்ளே மாற்றிக் கொண்டிருக்கிறார், அது எதிரிக்கு தெரியும். இது இரண்டும் வாய்க்கக்கூடாது என்று அவன் பல வகையில் சுற்றி திரிவான் பாருங்கள். அவனை உள்ளேயே விடமாட்டார். அதற்காக நம் கூட இருக்கிறார். அதை நிரூபித்தும் காட்டுவார். எதிரி செய்ய நினைத்தது வாய்க்காது. ஏசாயா 54:17. வாக்கு கொடுக்கிறார், வாக்கு கொடுத்தவர் அவர் மீறுவதில்லை. தாவீதை அழிக்க ஒழிக்க சவுல் எத்தனை எத்தனை யுக்திகள் எவ்வளவு காலம் செய்தான். ஏதேனும் வாய்த்ததா? எதிரி நாட்டில் கொண்டு பெலிஸ்தியர் நாட்டில் கூட தாவீதை வைத்து காப்பாற்றினார். நம் எல்லையை, நம் குடும்பத்தை, நம் பிள்ளைகளை இரவு பகலாக கண்மணி போல் காப்பாற்றி வருகிறார். நாம காப்பாற்றுவது ஒன்றுமில்லைங்க, அவர் காப்பாற்றுவதனால் நாம் உயிரோடு இருக்கிறோம். எதற்கு? எதிரியின் ஒரு திட்டம் கூட வாய்க்கக்கூடாது என்பதற்காக அவரே திட்டமிடுகிறார், செய்து முடிக்கிறார் என்றால் அப்ப நம்ம பங்குதான் என்னவாம்? நாம் அவரோடு இல்லாமல் வழி விலகி போய்விட்டால் நடக்காது.
நாமே தடையாகி விடுவோம். நாம் அவரோடு உறவில் நிலைத்திருக்க வேண்டும். அது என்ன உறவு? ஜெபம், வேண்டுதல், தேடுதல், வேதம் வாசித்தல், அவரை அறிகிற அறிவில் நாளுக்கு நாள் தேற வேண்டும். இதுதான் உறவில் நிலைத்திருப்பது. நாம் நமது பங்கை இழந்து விடுவோம். இதை செய்யாவிட்டால் இழந்து விடுவோம். சவுல் ராஜா இழந்தானே, பொறாமை கொண்டானே தாவீதின் மீது, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனானே, ராஜ்யபாரத்தை இழந்தான், திட்டத்தை இழந்தான். நம்முடைய ஜெபத்தையே அவருடைய சித்தத்திற்கு நேராக திருப்பி விடுவார். நாம் எதையோ ஜெபித்து கொண்டிருப்போம், பிடிவாதமாக கேட்டுக்கொண்டிருப்போம். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை செதுக்கி செதுக்கி தம்முடைய சித்தத்தை புரிய வைப்பார், அறிய வைப்பார். அதற்காகத்தான் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். நாம் நினைத்ததற்கும் வேண்டுவதற்கும் மேலாக செய்வார். எபேசியர் 3:20. ஒரு நாள் நாம் சொல்லுவோம், நான் இப்படித்தான் ஜெபித்து கொண்டிருந்தேன், ஆனால் கர்த்தரோ என்னை மாற்றினார், இவ்வளவு காரியம் செய்தார், இது எனக்கு கேட்கக்கூட தெரியாது என்று சொல்லுவோம். லூக்கா 24ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்களில் மரித்த இயேசுவை சடலத்தை தான் மகதலேனா மரியா மற்றவர்கள் தேடினார்கள். ஆனால் கர்த்தரோ உயிர்த்தெழுந்து தம்மை காட்டினார். அவர் சடலத்தை தான் தேடினார்கள், உயிர்த்தெழுந்தவரை காட்டினார். சாலமோன் ஞானம்தான் கேட்டான். இது அவருக்கு பிரியம். ஏனென்றால் அவருடைய திட்டத்தில் அவர் வேலையை செய்வதற்கு அவன் கேட்டான். ஆனால் கேளாத ஐஸ்வர்ய மகிமையை கொடுத்தார். அவருக்கு உன்னிடம் உதவி கேளுங்கள். தேவ சித்தம் அறிந்து நான் ஜெபிக்க வேண்டும் அப்பா, எனக்கு அதை சொல்லுங்கள் என்று கேளுங்கள். முடியாது என்று சொல்ல மாட்டார். அழகாக கற்றுத் தருவார், ஆலோசனை தருவார். உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் ஆலோசனையின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், வழி நடத்துகிற ஆவியானவர், எல்லாவற்றையும் அறிந்த அனந்த ஞானம் கொண்டவர் தான் உமக்குள் இருக்கிறார். பிரியமானவர்களே, எது உங்களுக்கு புரிந்ததோ இல்லையோ, உங்களை உயர்ந்த நிலையில் வைத்து ஆரோக்கியத்தை நிரந்தரமாக்கி சாட்சியாக வாழ வைக்கும் அளவும் அவர் உங்களை கைவிடுவது இல்லை. அதற்கு பின்னும் கைவிட மாட்டார். யாக்கோபுக்கு வாக்கு கொடுத்தார். ஆதியாகமம் 28:15, நான் உன்னை இங்கே கொண்டு வந்து சேர்க்கும் வரை உன்னை கைவிட மாட்டேன் என்று. அதே போல் 2 பரிவாரங்களுடன் கானான் கொண்டு வந்து சேர்த்தாரே. யோசித்து பாருங்கள், அன்று செய்தவர் என்றும் செய்வார். அவர் பாரபட்சமற்ற தேவன். அப்படி உங்களை திருப்தியாக்கி எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைப்பார். இதை கம்ப்ளீட் பண்ணாமல் விடவே மாட்டார். ஏசாயா 46:11 வாசித்துக் கொள்ளுங்கள். யோனா தீர்க்கதரிசி வேறு எங்கேயோ கப்பல் ஏறி போனான். நினிவேக்கு போக சொன்னதால் அவன் தர்சீசுக்கு போய்விட்டான். விட்டாரா? அவனை கொண்டு வந்தே அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்ல வைத்து அந்த பட்டணத்தை காப்பவில்லையா? தற்காப்பவில்லையா? நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு உயர்ந்த சிறந்த திட்டங்கள் வைத்திருக்கிறீர்களே, இதை காட்டிலும் கர்த்தர் மேன்மையானதை வைத்திருக்கிறார். நீங்கள் அடையும் வரை விடமாட்டார். அதிசயமாய் நடத்தி வந்த அவரை நீங்கள் துதிப்பீர்கள். உங்களுக்கு கொடுத்த வாக்கு, உணர்த்தின வாக்கு, உறுதிப்படுத்தின வாக்கை நிறைவேற்றுவேன் என்று அவர் நிரூபித்து காட்டுவார். அவர் அதற்காகத்தான் சகலத்தையும் செய்கிறார். உங்களை உருமாற்றி அற்புதமான படைப்பாக மாற்றி என்னால் முடியும் என்பதை நிரூபித்து காட்டுவார்.
பிசாசானவன், எதிரியானவன் உங்களை கை தொட முடியாது, தூசி பட முடியாது. நான் தான் பாதுகாத்து வருகிறேன் என்பதை எல்லாருக்கும் நிரூபித்து காட்டுவார். அதுவரை அவர் ஓய்வதே இல்லை. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இதுவரை பாதுகாத்து நடத்தி வந்தீரே, நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம் அப்பா, உங்கள் கரத்தில் தானப்பா எல்லாம் இருக்கிறது. சித்தம் போல் நடத்தி மகிமையில் நிறைவாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு, என் வாழ்வில் செய்து கொண்டிருக்கிறதை, செய்ய போகிறதை எவராலும் தடுக்க முடியாது. ஆமேன். ஹல்லேலூயா.